Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமார் வந்து ஒரு வருஷத்துக்கு 4 படங்கள் ரிலீஸ் பண்ண விதமாக 3 வருஷத்துக்கு 4 4 படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த வருஷம் என்ன படம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமார் வந்து ஒரு வருஷத்துக்கு 4 படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன வருஷம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா வான்மதி படம் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து அகஸ்தியன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் சுவாதி வந்து நடிச்சிருக்காங்க. இதில் கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா கல்லூரி வாசல் அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து பவித்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் பூஜா பட், தேவயானி 2 பேரும் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. அதே 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் மைனர் மாப்பிள்ளை படம் பண்ணியிருக்காப்புல. மைனர் மாப்பிள்ளை படத்தை வந்து குகநாதன் அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இசைவனன் அப்படிங்கிற இசையமைப்பாளர் வந்து இசையமைச்சிருக்கிறாப்புல. இதில் வந்து சுபாஷ்ரீ அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இதில் ராமு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. நாலாவது படம் அதே வருஷம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் காதல் கோட்டை படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதையும் அகஸ்தியன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல. இதில் தேவயானி நடிச்சிருக்காப்புல. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த வருஷம் 4 படங்கள் பண்ணியிருக்கிறத பார்த்துக்கலாம். 1998ஆம் வருஷம் தாங்க. 98வது வருஷம் தன்னுடைய 27வது வயசில் காதல் மன்னன் படம் வந்து பண்ணியிருக்கிறாப்புல. இதில் சரண் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பரத்வாஜ் இசையமைச்சிருக்கிறாப்புல. இதில் மானோ அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புலங்க. அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அவள் வருவாளா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இதில் ராஜ்கபூர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் மியூசிக் வந்து எஸ் ஏ ராஜ்குமார் பண்ணியிருக்காப்புல. இதில் சிம்ரன் நடிச்சிருக்காப்புல. இதில் ஜீவன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. அதே வருஷம் மூணாவது படத்தை பார்த்தலாம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். இந்த படத்தை வந்து விக்ரமன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. ரோஜா நடிச்சிருக்காப்புல. இதில் ஸ்பெஷல் ரோல், அதாவது சிறப்பு அப்பியரன்ஸில் வந்தாலும் இதில் நல்லாவே நடிச்சிருக்கிறாப்புல. இதில் சஞ்சய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. அதே வருஷம் நாலாவது படத்தை பார்த்துடலாம், உயிரோடு உயிராக. இந்த படத்தை வந்து சூஷம் அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. ரிச் அஜா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இல்லை அஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. மூணாவது வருஷம் 4 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது எந்த வருஷம்னு பார்க்கணுமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணாவது வருஷத்தை பார்த்துடலாம். 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் தீனா படம் வந்து ஏஆர் முருகதாஸ் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் லைலா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து தலை அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷத்தில் உள்ள ரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். அதே வருஷம் ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா சிட்டிசன் தாங்க. சிட்டிசன் படம் வந்து சரவண சுப்பு அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. மீனா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் சிட்டிசன் சுப்பிரமணி அப்படிங்கிற டபுள் கேரக்டரில் பண்ணியிருக்காப்புல.
இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே வருஷம் 2001ஆம் ஆண்டு மூணாவது படத்தை பார்த்துடலாங்க. பூவெல்லாம் உன்வாசம் தாங்க. இந்த படத்தை எழில் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, இல்லை வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல, இல்லை ஜோதிகா நடிச்சிருக்கிறாப்புல, இல்லை சின்னா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இதில் உள்ள பாட்டுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படம் பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு அசோகா அப்படிங்கிற ஹிந்தி ஃபிலிமில் வந்து ஸ்பெஷல் அப்பீரியன்ஸாக நடிச்சிருக்காப்புல. இந்த படம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 படங்கள், அதாவது ஒரு வருஷத்துக்கு 4 படங்கள் அப்படிங்கிற வீதமாக 3 வருஷம் 4 4 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.